ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு இருபது சதவீத தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் சி மற்றும் டி பிரிவினர் தொழிலாளர்களுக்கு இருபது சதவீத போனஸ் வழங்கப்படும். இருபது சதவீத மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்படும். எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் மிகை ஊதியம் மற்றும் பதினொன்று புள்ளி ஆறு ஏழு கரு பர்சன்ட் கருணைத் தொகை வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகையை வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். திருத்தப்பட்ட போனஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி மிகை ஊதியம் பெற தகுதியான சம்பள உச்சவரம்பு இருபத்தி ஓராயிரம் எனவும், இதன்படி மிகை ஊதியம் கணக்கிட மாதாந்திர சம்பள உச்சவரம்பு ஏழாயிரம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி உச்சவரம்பை தளர்த்தி அனைத்து சி மற்றும் டி பிரிவு பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்படும். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையத்தில் பணிபுரியும் தகுதியுற்ற சி மற்றும் டி பிரிவு தொழிலாளர்களுக்கு எட்டு புள்ளி மூணு மூணு விழுக்காடு மிகை ஊதியம் மற்றும் பதினொன்று புள்ளி ஆறு ஏழு விழுக்காடு கருணைத் தொகை என மொத்தம் இருபது விழுக்காடு மிகை ஊதியம் வழங்கப்படும். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீரகற்று வாரியம் ஆகியவற்றில் பணிபுரியும் தகுதியுடைய சி மற்றும் டி பிரிவு இருபது சதவீத போனஸ் வழங்கப்படும். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் தற்காலிக அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு மூவாயிரம் கருணைத் தொகை வழங்கப்படும். இதனால் மிகை ஊதியம் பெற தகுதியுள்ள நிரந்தர தொழிலாளர்கள் குறைந்தபட்சம் எட்டாயிரத்து நானூறு மற்றும் அதிகபட்சம் ஆறாயிரத்து எட்நூறு வரை பெறுவர்.